எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சாபத்திலும் பாவத்திலும் வியாதியிலும் கடனிலும் பாடுகளிலும் துன்பங்களிலும் இருந்து உங்களை இயேசு இன்னைக்கு தூக்கி விடுகிறார். என்னை தூக்கிவிட யாரும் இல்லையேன்னு சொல்லி நீங்கள் கலங்கி நிற்கலாம். கர்த்தர் உங்களை தூக்கி விடுகிறார். சங்கீதம் 113:7 அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சின்னவன் ஆயிரம் ஆயிரம் ஆவான், சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, மகிழ்ந்து பாடு மகிழ்ந்து பாடு ராஜா வருகிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிறியவனை, ஒன்றுக்கு உதவாத, ஹல்லேலூயா, சபலவரி கரவா, எளியவனை குப்பையிலிருந்து நினைச்சாராம். ஒரு சகோதரன் சொன்னாங்க, நான் எளியவனாக பிறந்தது தப்பாக போச்சு. ஹல்லேலூயா. எங்கள் அப்பா என்னை இறந்துட்டாங்க, எல்லாரையும் எங்கள் அப்பா திருமணம் பண்ணி கொடுத்தாங்க, என்னைய பார்க்க ஆள் இல்லை, நான் எளியவனாக பிறக்க போய் தான் இவ்வளோ கஷ்டம்னு சொல்லி ஹல்லேலூயா மகன் அழுதான். ஹல்லேலூயா. எளியவனை குப்பையிலிருந்து நினைச்சாராம், உயர்த்துகிறாராம். சிறியவனை புழுதிலிருந்து உயர்த்துகிறார். எல்லாராலும் தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு மிதிக்கப்பட்டு கிடக்கிற ஆமென் உங்களை சபலபரிக்கிறவர் புழுதியிலிருந்து தூக்கி விடுறாரு பாருங்க. புழுதி, ஹல்லேலூயா. புழுதின்னு சொன்னா பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. புழுதி பறக்குன்னு சொல்லாங்க. ஒரு மண்ணுக்குள்ள நடந்து போனால் புழுதி பறக்குது, அது மூக்கில் போனால் அது தும்மல் எடுக்கும், அலர்ஜி மாதிரி வயிறுன்னு சொல்லுவாங்க. அந்த புழுதிக்குள்ள கிடக்கிற சிறியவனை கூட என்ன செய்வாரான், தூக்கி எடுக்க தேவனுக்கு முடியுமா? எஸ்தர் ராஜாதி தூக்கி எடுத்தார் பாருங்க. அம்மா இல்லை அப்பா இல்லை, தூக்கி எடுத்தார். அவன் நினச்சிருப்பான், நம்மளுக்கு எதிர்காலமே இல்லைன்னு நினச்சிருக்கலாம். ஏன்னா யாருமே இல்லை. ஒரு கஷ்டம்னு சொன்னால் கூட அம்மாட்ட சொல்லலாம், எது வேணும்னா அப்பாட்ட கேட்கலாம். இல்லை பாருங்கள், சித்தப்பா தான் வளர்த்தாங்க. ஹல்லேலூயா. ஆனால் அந்த எஸ்தர் ராஜாத்தியை கர்த்தர் என்ன செஞ்சார், ராணியாக்கினார். ஹல்லேலூயா. புழுதிலிருந்து தூக்கி விடுகிறார். இன்னைக்கு நான் இந்த சாபத்தில் இருக்கிறேனே, இந்த பாவத்தில் இருக்கிறேனே, இந்த வியாதியில் இருக்கிறேனே, இந்த கடனில் இருக்கிறேனே, யார் என்னை விசாரிப்பா, யார் என்னை தூக்கி விடுவான்னு கலங்குறீங்களா? கர்த்தர் இன்று இரவு உங்களை தூக்கி விடுகிறார். பரிசுத்த ஆவி உங்க வீட்டில் அசைவாடுகிறார். தள்ளப்பட்ட ஒதுக்கப்பட்ட ஒன்றுக்கு உதவாத உங்களை அவர் தேடி வருகிறார். சபலபரி கத்தூரி கரபா. ஹல்லேலூயா. ஒரு வாலிப மகள் அழுதா, எங்கள் அப்பா எப்போ பார்த்தாலும் குடிக்கார், என்னை திருமணம் பண்ணி கொடுக்க. ஆமென். எங்கள் அப்பாவுக்கு அக்கறை கிடையாது. எப்படியோ படித்து முடித்தேன், ஆனால் திருமணம் பண்ணி கொடுக்க முடியாது.
எங்கள் அம்மாவுக்கு அப்பாவுக்கு எப்பவும் சண்டை தான். ஹல்லேலூயா. இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் பாருங்க. ஹல்லேலூயா. பிள்ளைகளுக்கு சில குடும்பங்களை பாருங்க, பெற்றோர்கள் பொறுப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. சில வீட்டில் பிள்ளைகள் பாருங்க, அம்மா அப்பா நல்லா இருந்தால் பிள்ளைகள் சரியில்லாமல் இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. எந்த நிலைமையில இருந்தாலும் கூட தேவனை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் உங்களை தூக்கி எடுக்கிறார். வாலிப மகளே, மகனே, உன்னை கர்த்தர் தூக்கி எடுக்கிற. அம்மா இல்லை அப்பான்னு புலம்பிக்கிட்டு இருக்கியா? எஸ்தராஜாதை கர்த்தர் உயர்த்துற உன்னை தூக்கி விடுகிறார். எனக்கு பணம் இல்லை, நான் கடனில் இருக்கிறேன், வியாதியில் கர்த்தர் உங்களை தூக்கி விடுகிறார். வியாதி கர்த்தர் சுகமாக்கி தூக்கி விடுகிறார். 38 வருஷம் நடக்க முடியாத மகனை கர்த்தர் நடக்க வைத்தார். எப்போ பெதஸ்தா கலங்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தார். ஆனால் கர்த்தர் எப்படி அவரை தூக்கி விட்டு சுகத்தை கொடுத்தார். ஹல்லேலூயா. சுகத்தை கொடுத்தார், நடக்க வைத்தார். இன்னைக்கு உங்களை சமுதாயத்தில் நடக்க வைப்பார், உங்களை தூக்கி விடுவார். ஹல்லேலூயா. அவர் நல்லவர் பாருங்க, அவர் தூக்கி விடுகிற தெய்வன். சின்னவன் ஆயிரம் சிறுவன் பலத்த சாதியும் மாமா. தள்ளப்பட்ட இடத்துல, ஒதுக்கப்பட்ட இடத்துல கர்த்தர் உங்களை தூக்கி விடுவார். ஹல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போகாதங்க, நீங்கள் சோர்ந்து போகாதங்க. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். கிறிஸ்துவின் பொருட்டு நெருக்கப்பட்டா பாக்கியம் நமக்கு பாக்கியமே. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நமக்காக சாபமான இயேசு இருக்கிறார். மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்படும் செஞ்சுள்ளது. அவர் சாபத்துக்காக பாவத்துக்காக கல்வாரிக்கு சென்றார். அவர் நோக்கி கூப்பிடும் பொழுது விடுதலை. ஹல்லேலூயா. அந்தகார வல்லமைகளை தேவ பலத்தால் முறியடித்தே, இயேசுவின் ரத்தம் எந்தன் பாதுகாப்பு, பயமில்லை வெற்றி எனக்கே, என்றும் பயமில்லை வெற்றி எனக்கே. போராயுதம் தரிப்பேன், போர் செய்வேன், போர் செய்வேன், போராயுதம் தரிப்பேன். ஹல்லேலூயா. சில நேரங்களில் நம்ம போர் ஆயுதம் தரித்து நம்ம செபிக்கணும் பாருங்க. ஹல்லேலூயா. இயேசு ரத்தத்தை எடுக்கணும், அவருடைய வார்த்தையை எடுக்கணும், விசுவாச கையில் பிடிக்கணும், விசுவாச கேடகத்தை பிடித்து ஹல்லேலூயா போர் ஆயுதம் தரித்து நம்ம செபிக்க உங்களை அழைக்கிறார். ஹல்லேலூயா. நீ என்ன சாபமாக இருந்தாலும் இயேசு ரத்தம் உங்களை கழுவும். என்ன பாவமாக இருந்தாலும் கர்த்தர் உங்களை மன்னிப்பார். அவர் வானத்துக்கு பூமிக்கு எவ்வளோ தூரம் அவ்வளோ கிருபை அளிக்கிறவர். மேற்கு கிழக்கு எவ்வளோ தூரமோ அவ்வளோ தூரம் பாவத்தை மன்னிக்கிறவர். கிருபையை சத்தியத்தை அனுப்பி பாவத்தை நிவர்த்தியாக்குவார். எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் கர்த்தர் உங்களை சுகமாக்குவார். எத்தனை லட்சம் எத்தனை கோடி கடன் இருந்தாலும் கர்த்தர் உங்களை தூக்கி விடுகிறார். அவரை விசுவாசிங்க, அவரை நம்புங்க. நீங்கள் மூழ்கி போக மாட்டீங்க, நீங்கள் அமிழ்ந்து போக மாட்டீங்க, நீங்கள் அப்படியே நீங்கள் இருக்க மாட்டீங்க. அழ ஒரு காலம் உண்டு, சிரிக்க ஒரு காலம் உண்டு, எல்லாத்துக்கும் ஒரு காலம் வச்சிருக்கிறார் பாருங்க. ஒரு விடியற் காலம் உங்களுக்கு உண்டு.
உங்கள் சுகவாழ்வு துளிர்க்கும். கர்த்தர் உங்களை தூக்கி எடுக்கிறார். நீங்கள் சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சர்வ வல்லவரே, என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சமாதான காரணரே. அவர் தூக்கி விடுகிற தேவன். மனுஷங்களுக்குள்ளே தூக்கி போட்டுட்டாங்களா? ஹல்லேலூயா. இந்த மனுஷன் மட்டும் வாழ்க்கையில் குறுக்கிடலைன்னு சொன்னால் இவ்வளவோ நான் ஆசீர்வாதம் சுதந்திரிச்சிருப்பேன். என்னைய குழி தூக்கி தூக்கி போட்டு நன்மையெல்லாம் கெடுத்து போட்டுட்டாங்களே சொல்லி புலம்புறீங்களா? கர்த்தர் உங்களை தூக்கி விடுகிறார். ஹல்லேலூயா. ஷபலப ரீகா தூரி கரவா. இந்த இரவு ஜெபத்திற்கு பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. உங்களுடைய வல்லமை இறங்கட்டும் ராஜா, உங்கள் அக்கினி இறங்கட்டும் ராஜா. நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா, மன்னிங்கப்பா, பாவத்தை மன்னிங்கப்பா, சாபத்தை மன்னிங்கப்பா, வியாதி சுகமாக்குங்கப்பா, கடனில் விடுதலை கொடுங்க. நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் என்று சொன்னீரே. கர்த்தர் கடன் தூக்கி எடுங்கப்பா, பாடுகள் துன்பங்களை தூக்கி எடுங்க ஏசப்பா. மனுஷங்க தூக்கி போட்டுட்டாங்க புகுழியில, உம்முடைய பிள்ளைகளை நீங்க தூக்கி எடுங்க. இயேசுவே நீ மனம் இறங்கும், இயேசுவே நீ மனம் இறங்கும். எந்த நிலைமையில இருந்தாலும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. டேய் பக்கரப்பா, உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உங்க அக்கினி இறங்கட்டும், பரலோக ஆசீர்வாதம் இறங்கட்டும், பரலோக அக்கினி இறங்கட்டும். அக்கினி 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 முன் சென்று சத்துருக்களை சுட்டரிக்கட்டும். உம்முடைய தூக்கி எடுங்கப்பா, தூக்கி விட்டுருங்கப்பா, தூக்கி விட்டுருங்கப்பா. நன்மைகளை செய்யுங்கப்பா, தூக்கி விடுங்க அந்த பிள்ளைகளை, இந்த குடும்பத்தாரை தூக்கி விடுங்க, சமுதாய தூக்கி எடுத்து நிறுத்துங்கப்பா, நிறுத்துங்கப்பா. வழி திறந்து கொடுங்க டேடி, வழி திறந்து கொடுங்க. என்ன காரியத்துக்கு அழுது செபித்தாலும் அற்புதம் நடக்கட்டும், இன்றைக்கு அதிசயம் நடக்கட்டும் ஏசப்பா. சோர்ந்து போன பிள்ளைகள், பயந்து கொண்டு இருக்கிற பிள்ளைகள், என் பாவத்துக்கு அம்மே விடுதலையே கிடையா, சாபத்துக்கு அம்மே நான் என்னைக்கு நான் விடுதலை பெற கலங்கி நிற்கிறாங்கப்பா, விடுதலை கொடுங்கப்பா. கை அசைக்க முடியாம, கால் அசைக்க முடியும், படுத்த படுக்கை இன்னைக்கு மாற கடவுது இயேசுவின் நாமத்தில், கட்டி கரைஞ்சி போவாதாக இயேசுவின் நாமத்தினால. பரலோக அக்கினி இறங்கட்டும், எல்லா மந்திரங்கள் தந்திரங்கள் எரியட்டும், மனுஷிக ஆவி எரியட்டும், பலவானுடைய வல்லமை கட்டப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. தூக்கலாம கஷ்டப்படுறாங்க, அப்ப தூக்கத்தை கொடுங்க. மனம் இறங்கும் ராஜா, மனம் இறங்கும், அதிசயங்களை காண பண்ணுங்கப்பா. இரவும் பகலும் வியாதியில துடி துடித்து கொண்டு இருக்கிறாங்கப்பா, கடன் துடி துடித்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. கர்த்தர் அற்புதங்களை செய்யும், தூக்கி எடு ஏசப்பா. சின்னவன் ஆயிரம் சிறுவன் பலத்த சாதியமாய் மாற்றும். சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து நடக்க வைப்பீராக, தலை நிமிர்ந்து நடக்க வைங்க ஏசப்பா. ஏசு போதுமே போதுமே, ஏசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே ஏசு போதுமே.
ஹல்லேலூயா. புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார், ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார். மரண பள்ளத்தாக்கில், மரண பள்ளத்தாக்கு வெளியேறி போகட்டும் இயேசு நாமத்தில். மரண ஆவி குடும்பத்தோடு வெளியேறி போவதாக. பயப்படுத்துகிற ஆவி வெளியேறி போவதாக இயேசுவின் நாமத்தில். மந்திரவாத ஆவி, பில்லி சூனி ஆவி இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்ளுகிறேன். ஃபயர், அக்கினி, ஷபல வானமரத்தில் பொல்லாத சேனைகள், அந்தகார வல்லமைகள் எரிஞ்சு போகட்டும் ஏசப்பா. கிரி வாக்கரபா சந்தல ஊதிக்கர ஊதிக்கரபா. அதிசயம் நடப்பதாக, தடை பண்ற சக்திகள் எரிவதாக, தடை பண்ற அசுத்தத்தின் வல்லமைகள் சுட்டெரிக்கப்படுவதாக ஏசப்பா. தூக்கி விடுங்க அந்த இரவு ஏசப்பா, தூக்கி விடுங்க ஏசப்பா. நீங்க ஆசீர்வதியும், ஆசீர்வதிப்பீராக ராஜா. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள்ல ராஜா கண்ணீரை துடைப்பீராக ராஜா. இந்த நாள்ல இருந்து ஒரு வழி திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால, வழி திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால, அதிசயம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினால. ஹல்லேலூயா. ஒரு வழியா வந்த சத்துரு, ஒரு வழியா வந்த கடன், ஒரு வழியா வந்த வியாதி, ஒரு வழியா வந்த துன்பங்கள் இயேசுவின் நாமத்தினால ஏழு வழியை ஓடி போ என்று உனக்கு கட்டளை கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால இந்த குடும்பங்களை விடுவிக்கிறோம். கட்டப்பட்ட கழுதைக்குட்டி அவிழ்த்துட்டு வா என்று சொல்லி கழுதை மேலே ஏறி பவனி போனீங்களப்பா, நீ இது குடும்பத்தை இயேசுவுக்கு கட்டவிழ்த்து விடுகிறேன். கரஷாதா ரகது ரிபிக்கரபா ரீபாக்கரபா. தூக்கம் இல்லாம கஷ்டப்படுறாங்கப்பா, தூக்கத்தை கொடுங்க, துக்கத்தை எடுத்து போடுங்கப்பா, சமாதானம் கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்கப்பா, மகிழ்ச்சி கொடுங்க டேடி. ஹல்லேலூயா. சமாதானம் பெருக்கெடுத்து ஓடட்டும். கணவன் மனைவி பிரிஞ்சு போன வைக்கப்பட்ட கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். பிரிவினை கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆக்சிடென்ட் ஆவி தொடக்கூடாது கர்த்தாவே, மரண ஆவி தொடக்கூடாது இயேசப்பா. ஹல்லேலூயா. ஞானத்துக்கு எடுக்கிற ஆவி தொடக்கூடாது. கணவன் மனைவி சமாதானமாய் செபிக்கணும், துதிக்கணும். வறுமை பிசாசு தொடக்கூடாது கர்த்தாவே. தூக்கி விட்டுருங்க ஏசப்பா, தூக்கி விட்டுருங்க ஏசப்பா. ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கோடி கோடி நன்றி. எத்தனையோ நன்மைகளை செய்தீர், ஸ்தோத்திரம். இன்னும் ராஜா நன்மைகளை செய்து உம்முடைய பிள்ளைகளை தூக்கி விட்டு உம்முடைய பிள்ளைகளை பயன்படுத்துங்க ஏசப்பா. பயங்கரமெல்லாம் மீன் பிடித்த பேதுருக்கு அகப்படலேன்னு கலங்குற வேளையில் நீங்கள் போய் வாலையை ஆழத்துக்காக போட சொன்னீங்கப்பா, ஆழத்துக்காக போட்ட போனேன், நிறைய மீன் கொடுத்து ஏசப்பா. அதே மாதிரி பிள்ளைகளை ஆமென் செபனுங்கிற ஆமென் இந்த வேலி கத்தாரா ஊதிக்காரவா ஆழத்துக்களோடு போடட்டும். இன்னும் செபிக்க, இன்னும் துதிக்க, இன்னும் போராட அக்கினியை ஊற்றும். அக்கினி அபிஷேகம் ஒவ்வொரு வீட்லையும் இறங்கட்டும். அக்கினி அபிஷேகம் ஒவ்வொரு வீட்லையும் இறங்கட்டும் ஏசப்பா. ஆசீர்வாதமான மழை பெய்யட்டும், ஆசீர்வாதமான மழை பெய்யட்டும். ஹல்லேலூயா. நன்றி ஏசப்பா. ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.